First phone. So இந்த உலகத்திலே காஸ்ட்லியான ஃபோன் வந்து யார் வச்சுருக்காங்கன்னா அம்பானி அவங்களோட ஒய்ஃபு நிதா அம்பானி அவங்க தான் வச்சுருக்காங்க. அந்த ஃபோன் வந்து ஐஃபோன் மாடலு. ஸோ அதோட விலை வந்து 400 கோடி. ஸோ அந்த ஃபோனுக்கு பின்னாடி வந்து ஒரு பிங்க் கலரில் ஒரு டைமண்ட் இருக்குது, அது வந்து ஒரு ரேர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஃபோனோட விலை வந்து 400 கோடி. இந்த உலகத்திலே expensive car. So Rolls Royce தான் அந்த உலகத்திலே அதிக காசு எக்ஸ்பென்சிவ் காரு. ஸோ அந்த ரோல்ஸ் ராய்ஸ்லேயே இந்த மாடல் கார் தான் ரொம்ப விலை அதிகம். ஸோ அந்த காரோட விலை வந்து எவ்வளோன்னா 251 கோடி, 251 க்ரோஸ். மூணாவது பைக்கு. ஸோ காரை பார்த்துட்டு அதே மாதிரி பைக்கு. ஸோ இந்த உலகத்துலேயே எக்ஸ்பென்சிவ் பைக் வந்து ஸோ நிறையா பைக் இருக்குது. ஆனால் ரன்னிங்கில் அதிகமாக இருக்கிற பைக் வந்து இந்த நிஞ்சா H2R bike தான். ஸோ இந்த பைக்கோட விலை நம்ம இந்தியாவில் வந்து எவ்வளோன்னா ஸ்டார்டிங்கே 79 லட்சம். ஸோ இது வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் மாறும். ஸோ டெல்லியில் ஒரு ப்ரைஸு, பெங்களூர் ஒரு ப்ரைஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸு 79 lakhs, 79 லட்சம். அடுத்து வந்து அந்த கப்பல். ஸோ கப்பல் பார்க்கலாம். ஸோ ஒரு மிகப்பெரிய க்ரூஸ் ஷிப்பு, இந்த ஐகான் ஆஃப் the cheese, இதுதான் வந்து உலகத்திலே மிக சொகுசு கப்பல் சொல்கிறாங்க, மிக விலை உயர்ந்த சொகுசு கப்பல். ஸோ அதோட விலையோட ஸோ நான் சொல்கிறேன் இந்த கப்பல், இது வந்து கப்பல் இல்லை, ஒரு யாட்ச், ஒரு சின்ன ஒரு படகு மாதிரி, இதுதான் விலை அதிகம். ஸோ இந்த படகோட பேர் வந்து ஹிஸ்ட்ரி சுப்ரீம் யாட்ச் அது. ஸோ இதோட விலை வந்து எவ்வளோன்னா 39,000 கோடி. ஸோ இந்த கப்பலோட விலை வந்து 39,000 கோடி. ஸோ அப்படி இந்த கப்பல் என்னென்ன இருக்குன்னா, இந்த கப்பலில் வந்து நிறைய கோல்டு பிளாட்டினம் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஆங்கரு, ஸோ அந்த ரயில்ஸு எல்லாத்துக்குமே கோல்டு பிளாட்டினம் அந்த மெட்டீரியல் வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கப்பலில் வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. ஸோ அந்த பெட்ரூமில் அந்த வால் செவுத்துக்கு வந்து என்ன யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம டைனோசர் இருக்கும்ல டீரெக்ஸு, ஸோ அதோட எலும்பு, அதோட போன், ஸோ போன் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி அந்த மீட்டியோர், ஸோ வானத்துலேருந்து விழுந்த அந்த விண்கல், ஸோ அதோட மெட்டீரியல்லாம் வச்சு யூஸ் பண்ணனால தான் இது வந்து இவ்வளோ விலை அதிகமாக இருக்குது. ஸோ இது யார் வச்சுருக்காங்கன்னா மலேசியாவில் இருக்கிற ஒரு பிஸ்னஸ் மேன் தான் இந்த கப்பல் வந்து வச்சுருக்காங்க. அடுத்து வந்து காஸ்ட்லியான வீடு. ஸோ வீடு வந்து எல்லாத்துக்குமே ஒரு கனவாக இருக்கும். ஸோ நான் சொல்கிற இந்த வீடு வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வீடோட விலை வந்து குறைஞ்சபட்சம் 15,000 கோடி சொல்கிறாங்க. இது யாருன்னா அம்பானி அவரோட தான். ஸோ இந்த வீட்டோட பேர் வந்து ஆன்டிலியா. ஸோ இந்த வீட்டில் வந்து ஸோ எல்லாமே இருக்குது. ஸோ ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 6 மாடிக்கே வெறும் கார் பார்க்கிங் மட்டுமே இருக்குது. ஸோ 3 ஹெலிபேட் இருக்குது. ஸோ இந்த வீடு வந்து 15,000 கோடி. அப்படியே அடுத்த ஒரு வீடியோவில் வரேன். So bye.